ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்ம Dharu வந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ அவங்களுக்கு இப்போ சமீபத்தில் ஒரு Trackல் ஒரு சேஞ்ச் இருக்கு இல்லையா, அதை வந்து அவங்க கொஞ்சம் பேசலாமா அப்படின்ட்டு ஒரு கேப்ஷன் கொடுத்து, அதாவது அன்புள்ள அது மாதிரி கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லி, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா, நானும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பித்து, அதில் ரொம்ப முக்கியமான விஷயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குமரன் மேலே இருக்கிற அன்பு காரணமாக தான் இந்த Trackல் அவங்களுக்கு இப்படி ஒரு நகர்வுகள் இருக்குங்கிறாங்க. அதாவது இது ஒரு பாசிட்டிவாக தான் இருக்குது, பாசிட்டிவ் பொசசிவ், இது வந்து நெகட்டிவாலாம் நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட பதிவில் இருக்க. ரொம்ப டீட்டெயில்டாக அந்த கேரக்டர் மேலே இருக்க இன்வால்மெண்ட்டை அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு ஆக்ட்ரஸாக எனக்கு இது பிடிச்சி தான் நம்ம எல்லா விஷயங்களையும் நகர்ந்து பண்ணுறோம், அதனோட பெஸ்ட்டையும் நம்ம கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து எல்லாமே சொல்லியிருக்காங்க. கரெக்டு தான், இது வந்து நெகட்டிவ் ஷேடில் பார்க்கல, குமரன் மேலே இருக்க அவங்களோட பாசத்தை தான் இந்த கேரக்டரில் மையப்படுத்தியிருக்காங்க. பார்க்கவும் நல்லா தான் இருக்குது. ஒரு கணவர் மேலே இருக்க ஒரு மனைவிக்கான அன்பு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கங்கா கேரக்டர் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இருந்தாலும் இது மாதிரியான ஒரு புரிதலை ஏற்படுத்தும் போது பார்வையாளர்களுக்கும் இன்னும் கொஞ்சம் அந்த கேரக்டர் மேலே ஒரு தெளிவு ஏற்படும். இது ஒரு பொசசிவ் கேரக்டர், ஒரு அன்பு சார்ந்து குமரன் மேலே இருக்க அன்பை தான் இங்கே கங்கா வெளிப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையில் பார்க்கும்போது நமக்கு இது தவறாக தெரியாது. ஓகே, புரிதலுக்கு ஸ்டடியோன்.